இதை கெடுக்கிறாங்களே, எல்லாம் ரோடு திறந்து வைக்கிறாங்க, அதை திறந்து இதை திறந்து வைக்கிறாங்கன்னு. சுற்றுச்சூழலை கெடுத்த மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கு ஏன் திறப்பு விழா பண்ணக்கூடாது? எங்க பகுதியில திறப்பு விழா பண்ணலாம்னு கேட்கறேன் நான். திராவிட மாடல்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. குப்பை மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது ஒரு ஒரு பக்கமும். குப்பை மாடல் ஆட்சியை ஒழுக்கமா குப்பையை சரி பண்ண முடியல. என்ன நிர்வாகம் நடக்குது மாநகராட்சியில? டாலர் சிட்டி டாலர் சிட்டின்னு பேசிக்கிட்டு இவங்களால செய்ய முடியலன்னா இவங்களாம் எதுக்குங்க? இவங்களுக்கு வக்கு இருக்குது, இவங்க எதுக்குங்க பிரதிநிதியா வரணும்? லட்சம் அபராதம் பெறப்பட்ட கம்பெனி பசுமை தீர்ப்பாயத்துல மூணேகால் கோடிக்கு உள்ளான மாநகராட்சி, அதே கம்பெனிக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு ஒப்பந்தம் விடுறான். என்ன ஒரு கேப்பாரித்தனமான வேலை! திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்குமான திட்டம்னு திருப்பூர் கோயம்புத்தூருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு மேல குப்பை உற்பத்தி ஆகிறதுக்கு இவங்க வெறும் இருநூறு மெட்ரிக் டன்னுக்கான திட்டம். எப்படிங்க அது? மிச்சம் இருக்கிற ஆயிரத்தி எட்நூறு டன்னு குப்பை பிரச்சனைக்கு மட்டும் முதலமைச்சர் வந்து எதுக்கு காவல்துறை பாதுகாப்புக்கு அனுப்ப சொல்றாரு? வெக்கமா இல்லையா? நான் இங்கிருந்து கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பிரச்சனையில தடுக்கிறதுக்கு வெக்கமா இல்லையா? அமைச்சர் நேரு அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுடைய நூத்தி ஐம்பது ஏக்கரால் கொண்டு போய் குப்பையை கொட்டிக்குவீங்களா நீங்க? நாங்க தான் கிடைச்சோமா அருகில் இருக்கு. வந்து உடனடியாக இப்படின்னா நடக்கும் அப்படின்னா வச்சுங்களேன், இந்த மந்திரம் மாயம்னு சொல்லுவோம்ல, அது மக்கள் சக்தி மட்டும்தான் இருக்கு. இந்த மக்கள் சக்தி தான். நீங்க இச்சிப்பட்டியில ரெண்டு நாள், ஆனா எங்க காலம்பாளையத்துல கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசம் போராட்டம். நம்ம தண்ணி, காற்று, இந்த சுற்றுச்சூழல் கெட்டு போகக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய போராட்டத்தினுடைய அடிப்படை. நம்ம வந்து நன்றி உரை தான் விஷயத்தை சொல்ல வேண்டிய நன்றி உரையில நான் இருக்கேன். என்னன்னா, சட்ட போராட்டம் கள போராட்டம் ரெண்டும் முக்கியம். எது வந்து உடனடியாக இப்படின்னா நடக்கும் அப்படின்னா வச்சுங்களேன், இந்த மந்திரம் மாயம்னு சொல்லுவோம்ல, அது மக்கள் சக்தி மட்டும்தான் இருக்கு. இந்த மக்கள் சக்தி தான். நீங்க இச்சிப்பட்டியில ரெண்டு நாள், ஆனா எங்க காலம்பாளையத்துல கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசம் போராட்டம். ஒரு ஒரு ஒருத்தன் உட்காந்து ஏழு நாள் உண்ணாவிரத போராட்டம் மக்களை திரட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் மனித சங்கிலி போராட்டம், காத்திருப்பு போராட்டம். ஒரு அமைப்பு அந்த பக்கம் போராடுறாங்க, ஒரு அமைப்பு இந்த பக்கம் போராடுறாங்க. மாறி மாறி போராடி தான் போலீஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பூராமே சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்ற ஒரு கட்டத்துல தான் அங்க குப்பை கொட்டினா இவனால பெரிய தலைவலி ஆயிருது. டெய்லி வீடியோ எடுத்து போடுவேன். டெய்லி நான் இப்போ பாறைக்குழிக்கு போகாத நாளே இல்லை. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போய் போய் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். விழிப்புணர்வு, அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இறுதியா அந்த பாறை குழியில குப்பை கொட்டுறதை நிறுத்துறதுக்கு எத்தனை நாள் என்னுடைய நாள் இழக்கிறது, என்னுடைய வேலை இழக்கிறது, பொழப்பு இழக்கிறது, எத்தனை பேர்த்துக்கு இப்போ நம்ம அமைப்புல இருந்து எவ்வளவு பேர் வர்றாங்க, அங்கிருந்து மக்கள் வர்றாங்க, தொடர்ந்து ஒன்று ஒன்று நடந்துதான் இதற்கான செயல்பாடு. இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி மக்கள் மற்ற பகுதி மக்களுக்கு ஏற்பட்ட விழிப்புணர்வு. ஒரு பகுதியில் வந்து ரெண்டு மாசத்துல துரத்தி அடிக்கிறாங்க, இந்த பகுதியில் ரெண்டு நாள். இதனுடைய முன்னேற்றம் இதுதான் நம்மளுக்கு தேவை, இதுதான் தேவை. விழிப்புணர்வு தான். நீங்க வந்து ஒரு விஷயத்தை செயல் விழிப்புணர்வு பண்ணுங்க, பரப்புங்க, பின்னாடி பேசுங்க.
ஏன்னா தப்பு செய்யறத கேட்போம். இவனுக்கு வந்து இவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நான் என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு நான் ம-, மண்டையில ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குன்னு பண்றாங்க பாருங்க. இந்த மாநகராட்சி மேயர் போன்ற மோசமான அரசியல்வாதிகள், இவர்கள் மாதிரி ஆட்கள் அரசியல்வாதிகளே கிடையாது, மக்களை அழிக்கல் வந்த கொடுங்கோல்வாதிகள். இவர்களை வந்து என்னைக்குமே நம்ம வந்து அரசியல்வாதி அரசியல்வாதி அரசியல் பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்க கூடாது. இவங்க அரசியலே பண்ணலீங்க, மக்கள் அழிக்கக்கூடிய ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்சி நிர்வாகம் யாருக்கு வேணும்? அரசாட்சியை நடந்துட்டு போயிருக்கலாம், இவங்க ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. வெக்கங்கிட்ட கேவலமான ஒரு நிர்வாக திறன் இல்லாத ஆட்சியை நடத்திக்கிட்டு கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு கோடி வருஷத்துக்கு செலவு பண்றாங்கன்னா, செலவுல வந்து ஒரு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை, அதுவும் திருப்பூர் மாநகராட்சியில டாலர் சிட்டி டாலர் சிட்டின்னு பேசிக்கிட்டு இவங்களால செய்ய முடியலன்னா இவங்களாம் எதுக்குங்க இவங்களுக்கு வக்கி இருக்குது? இவங்க எதுக்குங்க பிரதிநிதியா வரணும்? இதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது. இவங்க எதுக்கு பிரதிநிதியா வரணும்? திமுக திராவிட மாடல்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. குப்பை மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது ஒரு ஒரு பக்கமும். குப்பை மாடல் ஆட்சி ஒழுக்கமா குப்பையை சரி பண்ண முடியல, என்ன நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்குது? பசுமை தீர்ப்பாயத்துல ஒன்பது மாசமாலயா இன்னமும் பதிலறிக்கை தாக்கல் செய்ய முடியாத மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையரும் வெக்கங்கட்ட நிர்வாகம் தான் நடந்துகிட்டு இருக்கு. பதிலறிக்கை பசுமை தீர்ப்பாயத்துல வழங்கலைங்க. எதுக்குங்க அவங்க நிர்வாகம்? இவங்கள கையெழுத்து போட போறாங்க. இவங்க வந்து கீழே வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட், அதாவது மாநகராட்சியிலும் சரி மாவட்டத்திலையும் சரி, அவங்களுக்கு கீழே பல்வேறு அதிகாரிகள் இந்த வேலையை தனியா செய்யறதுக்கு கோர்ட்டு பாத்துக்கிறதுக்கு தனி அதிகாரிகள் கூட்டமே இருக்குதுங்க, தனியா வழக்கறிஞர்களா இருக்கிறாங்க. இவங்கள அறிக்கையை தாக்கல் செய்ய பண்ணி செஞ்சு கோர்ட்ல கொடுக்க போறாங்க. அவங்க செய்யறதை அவங்க படிச்சு பார்த்து ஒரு கையெழுத்து போறதுக்கு ஒன்பது மாசமா. இவங்ககிட்ட ஒரு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் இல்லையா? திருப்பூர் மாவட்டமா மாறி இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இன்னைக்கு மாநகராட்சி திட்டம், மாநகராட்சிக்கு திடக்கழிவு மேலாண்மை திட்டம் வந்து மாநகராட்சியா மாறி எத்தனை வருஷம் ஆகுது? மாவட்டமா மாறி எத்தனை வருஷம் ஆகுது? திடக்கழிவு மேலாண்மை திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இன்னைக்கு ஒன்பது வருஷம் ஆகுதுல்ல. இது வரைக்கும் உங்களால செய்ய முடியல. மூணே கால் கோடி அபராதம் மட்டும் கட்டுறதுக்கு திராணி இல்லை. அதை இன்னமும் நடைமுறைப்படுத்தாம போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மூணே கால் கோடி அபராதம் வருது, திரும்பவும் கொண்டு வந்து இச்சிப்பட்டி அங்க கீரனூர் காங்கேயம் இங்க பல்லட கோடைங்கோலி அறுபத்தி மூணு வளமலை இங்கெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்கன்னா இவங்களை என்னன்னு சொல்லி நம்ம மண்டி உடைச்சுக்கிறது. வாங்கி வேஸ்ட் டு வெல்த், குப்பையிலிருந்து பணம் உருவாக்கம்னு சொல்லிட்டு திட்டத்தை வச்சு பல்வேறு பயன்படுத்தக்கூடிய வகையில அதை பணமா சம்பாதிக்கக்கூடிய வகையில செய்யும் போது எதுக்குங்க கிடைக்கூடிய வகையில கொட்டி அழிக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. இங்க வந்து எந்த பகுதியிலுமே நூறு சதவீதம் தண்ணீரை நாம் நிறைவு செய்யவே முடியாது. அரசுனால நிறைவு செய்யவே முடியாது. நிலத்தடி நீர் எடுக்கிறோம், ஆற்று நீர் எடுக்கிறோம், குட்டை குளங்கள் இருந்து எடுக்கிறோம். கடல் நீரை வந்து நன்னீராக்கும் சொல்லி நம்ம அதை உப்பு தண்ணீர் நல்ல நீராக்கும் சொல்லி இஸ்ரேல்ஸ் கான்செப்ட்ல இருந்து கொண்டு வந்தோம்னு சொல்றோம். இங்க இருக்கிற தண்ணி இங்க எடுத்தாச்சு. சில பகுதியில் நான் சொன்னோம் தொள்ளாயிரம் அடி போர்ல தண்ணி கெட்டு போச்சு. எங்க ஊர்ல பக்கத்தால இருக்கிற பாறைக்குழியில நிலத்தடி நீர்ல கெட்டு போச்சு.
கடல்ல நான் தண்ணி மாத்திரம் சொல்றீங்கல்ல, கடல்ல எண்ணெய் கழிவு பூரா கொட்டி கொட்டி அதையும் கெடுத்தாச்சு, அணிவு கழிவு கொட்டி கொட்டி அங்கேயும் கெடுத்தாச்சு. சரி, எந்த தண்ணி தான் அப்ப சுத்தமான தண்ணி? மழை பெய்யறதை பத்தி பேசுறேன், மழை பெய்யற தூய்மையான தண்ணின்னு. இங்க இருக்கிற ஆவியாகிறதாங்க மழையா உருவாகி வரும். நீங்க காற்றுல வந்து நீங்க விஷவாயுவை விதைச்சிட்டீங்கன்னா மேகமா உருவாகும் போது விஷவாயு தாங்க மேகமா உருவாகும். மழை பொழிவு வரும்போது அதுல இருக்கிறதாங்க மழை தண்ணியா கிடைக்கும். மழை தண்ணி தூய்மைன்னு சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்கல்ல, that is a bad concept. அதுவே பொய்யுங்க. எப்படிங்க அது வரும்? தவக்கலை மேல இருந்து உழுகுதுன்னு சொல்றான். தவக்கலை உழுகும் போது மழையில சின்ன சின்ன தவக்கலை வந்து மேல போய் எடுத்து உற்பத்தியாகி கீழே உழுகுன்னு சொல்லும் போது அப்ப இந்த கெமிக்கல் இங்க இருக்கிற உற்பத்தியாகிற குப்பை கழிவு, இதுல இருந்து வர கேஸ், இதெல்லாம் மேகத்துல பரவாதா? இது தனியா கீழே வரும்போது நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா? எல்லாமே நோய் வரக்கூடிய, எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில இவங்க நம்மளை முட்டாளாக்க பாக்குறாங்க. மேனாள் முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து பக்கம் பக்கம் எழுதுறாரு, நீதித்துறையை தோத்து போச்சுன்னு எழுதுறாரு இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல. எந்த லட்சணத்துல நம்ம நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு? இதையெல்லாம் மாற்றுறதுக்காகத்தான் இப்ப அங்க சென்னையில பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் இந்த குப்பையில போட்டு எரி உலையை வச்சு எல்லாத்தையும் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி மிகப்பெரிய மோசடி நடக்குது, மிகப்பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி டெய்லியும் ஆர்டிகல் கோயம்புத்தூர்ல வெள்ள நீங்க அங்க இருக்கிறவங்களுக்கு போறவங்களுக்கு எல்லாம் போய் பாருங்க தெரியும். இந்த பக்கம் எல்லாருமே அந்த வழியில போவீங்க, நாத்தம் தாங்க முடியாது, தண்ணியும் குடிக்க முடியாது, பூராத்துக்கும் தோல் நோய், சுகாதாரம், ஆஸ்துமா பிரச்சனை. சுகாதாரம் கெட்டு போச்சுன்னா எல்லாத்துக்கும் பிரச்சனை. அதனாலதான் நான் ரெண்டு மூணு விஷயத்தை யோசிச்சு வச்சிருக்கிறேன். என்ன தெரியுங்களா? ரெண்டு விஷயம். ஒண்ணு, நம்மளுக்கு சுகாதார சுதந்திரம், சுற்றுச்சூழல் சுதந்திரம்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போகணும். அடுத்தது வந்துட்டு இந்த கெடுக்கிறாங்களே, எல்லாரும் ரோடு திறந்து வைக்கிறாங்க, அதை திறந்து இதை திறந்து வைக்கிறாங்கன்னு சுற்றுச்சூழலை கெடுத்த மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கு ஏன் திறப்பு விழா பண்ணக்கூடாது? எங்க பகுதியில் திறப்பு விழா பண்ணலாம்னு கேட்கிறேன் நான். போட்டோ வச்சு பிளக்ஸ் அடிச்சு ஒட்டி இதை கெடுத்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம். நான் என்னன்னா, அது என்ன ரோடு ஓட்டவனை தெரிஞ்சுக்கிறது, கோயில் கட்டினவன் தெரிஞ்சுக்கிறது, கருணாநிதி பேனா வச்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கலைஞர் பழைய பஸ் ஸ்டாண்டு வச்சுக்க தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, குப்பை மாடல் ஆட்சியை கொண்டு வந்தது திமுக ஆட்சின்னு ஏன் தெரிஞ்சுக்கூடாது? எல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பதான் நீ அதை செய்ய மாட்டேன். அடுத்தது நான் என்ன நல்லதை செய்யுங்க, நல்லதை வந்து எல்லாரும் பரப்புவோம். நீ தப்பை செஞ்சா அதையும் பரப்பணும். நம்ம நாம இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு உண்மையில சொல்றேன், இந்த சமூக தளங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உதவிகரமா இருக்குது. இந்த சமூக தளங்கள் மூலியமாக தான் இன்னைக்கு எல்லோருக்கும் சின்ன சின்ன வீடியோவாக, சின்ன சின்ன கருத்துக்களாக தொடர்ந்து பகிர்ந்து நம்ம தினசரி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆரம்பம் முதல் கடைசி வரை நிறைய பேர் யூடியூப்ல மற்றதெல்லாம் போட்டு பல லட்சம் லைக் வாங்குவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் இல்லை. நடக்கிற விஷயங்களை உண்மையை ஏதோ தெரிஞ்சவங்க பார்க்கட்டும், பாதிப்பை பத்தி பேசட்டும், பாதிப்பு வரும்போது தன்னை தற்காத்து கொள்ளட்டும். நாங்கள் விழிப்புணர்வா தொடர்ந்து போட்டுட்டு இருக்கக்கூடிய விளைவு இன்னைக்கு இந்த பதி மக்கள் விழிப்புணர்வாய் வந்திருக்கும் போது இதை இன்னும் சிறப்பாக தமிழ்நாடு முழுக்க திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அரசு கொண்டு வர வேணும். இது போன்ற மோசமான மோசடி வேலையை செய்யக்கூடாது.
பல்வேறு கோடி, அதாவது பல கோடி பணத்தை வந்து அப்படியே ஊழல் செய்து எடுத்துக்கொண்டு திடக்கழிவை ஒழிக்கக்கூடிய திடக்கழிவு திட்டத்தை அமல்படுத்தாம கிராமங்களை, சுற்றுச்சூழலை, தண்ணி, காற்றை ஒழிக்கக்கூடிய திட்டத்தை, அதுவும் பாறைக்குழியில் கொட்டி அழிக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த விடக்கூடாது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது போன்ற மோசமான திட்டத்தை தடுக்க வேணும். கொட்டுன குப்பையை ரெண்டு வாரத்தில் எடுக்கலைன்னா திரும்ப கொண்டு வந்து கொட்டுவோம்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா வந்து இந்த இடத்துல ஒரு உறுதி எடுத்துக்குவோம். மேல, துணை மேயர் மேல, மாநகர ஆணையர் மேல, மாநகர சுகாதார அலுவலர்கள் மேல, அதுக்கு பரிந்துரை செஞ்ச வட்டாட்சியர் மேல, வருவாய் கோட்டாட்சியர் மேல, எல்லாத்து மேலையுமே சில செக்ஷன்ஸ்ல, அதாவது தண்டனை கொடுக்கக்கூடிய செக்ஷன், அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறது, விஷவாயுவை பரப்புறது, இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளின் கீழே அவங்க மேல குற்ற வழக்கு பதிவு செய்யணும்னு கொடுத்தோம். அதுக்கு வழக்கு பதிவு பண்றதுல எங்க மேல வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்தது விசாரணைக்கு. நீ அடுத்த மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் வருது. இந்த லட்சணத்துல நம்ம நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் மக்கள் போராட்டம் ஒரு மேஜிக். அந்த மக்கள் போராட்டம் திரள வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் இருக்கு. இது எனக்கான பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாத்துக்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனையை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை கொண்டு போவோம். அப்புறம் இந்த பயோ சிஎன்ஜி பத்தி பேசுனாங்க. அது என்ன திட்ட, அதாவது அதுல தரம் பிரிக்கப்பட்ட குப்பையில அது வந்து மக்கக்கூடிய குப்பையா மக்காத குப்பையா என்னன்னு கூட ஒண்ணும் தெரியாது. அப்புறம் இவங்க இன்னொன்னு சொல்றாங்க, திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்குமான திட்டம்னு. திருப்பூர் கோயம்புத்தூருக்கும் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மெட்ரிக் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு மேல குப்பை உற்பத்தி ஆகிறதுக்கு இவங்க வெறும் இருநூறு மெட்ரிக் டன்னுக்கான திட்டம். எப்படிங்க அது? மிச்சம் இருக்கிற ஆயிரத்தி எட்நூறு டன்னு குப்பை குழி. இதை தான் நான் கோர்ட்ல பேசினேன். ஏங்க அவங்க இருநூறு டன்னுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, மிச்சம் இருக்கிறதுக்கு எங்கெங்க போறதுன்னா மூஞ்சி மூஞ்சி பாத்துக்கிறாங்க. வாய்தா வாய்தான்னு வாய்தா வாங்கி பதில் கொடுக்கறதுக்கே இவங்களுக்கு திராணி இல்லைன்னா இவங்க என்ன மாதிரி நிர்வாகம் நடத்திட்டு இருக்கிறாங்க? நம்ம மேல வழக்கு போடுற காவல்துறை, நம்ம மேல நம்மளை கைது பண்ற துணிகிற காவல்துறை ஏன் அவங்க மேல வந்து வழக்கு போட மாட்டேங்குது? இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பல்வேறு விஷயத்தை பத்தி பேசுறாரு. காவல்துறை வந்து மிகச்சிறப்பா செயல்படும். நீங்க வந்து காவல்துறை உங்கள் நண்பன் சொல்ல சொல்றாரு. அவர் எல்லாமே சொல்றாரு, உள்துறை கண்ட்ரோல் பண்றது அவர்தான். ஆனா இந்த குப்பை பிரச்சனைக்கு மட்டும் முதலமைச்சர் வந்து எதுக்கு காவல்துறை பாதுகாப்புக்கு அனுப்ப சொல்றாரு? வெக்கமா இல்லையா? நான் இங்கிருந்து கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பிரச்சனையில தடுக்கிறதுக்கு வெக்கமா இல்லையா? தமிழ்நாடு முழுக்க திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை நேரடியாக சட்டசபையில அமைச்சர் நேரு அவர்கள் கிடைக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மாநகராட்சி நகராட்சி குப்பைகள்ல அருகில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல கொண்டு போய் சொல்றோம் கொட்டோன்னு சொல்றாரு. நான் இங்கிருந்து கேட்கிறேன், அமைச்சர் நேரு அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுடைய நூத்தி ஐம்பது ஏக்கரால் கொண்டு போய் குப்பையை கொட்டிக்குவீங்களா நீங்க? நாங்க தான் கிடைச்சோமா அருகில் இருக்கக்கூடிய கிராமம்? சட்டசபையில பேசுறாரு அவரு. ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசலாமா? என்ன அதிகாரம் இருக்குது? அவர் அமைச்சர்னு சொன்னா கிராமத்துல இருக்கிறவங்க கோமாளிகளா? கேன என்ன பைத்தியக்காரனா? என்ன நடந்துட்டு இருக்குது? அதனுடைய தொடர்ச்சி தான் அவர் சொல்படிதான் இந்த மேயர் நடந்துட்டு இருக்கிறாரு. அவருக்காக தான் நடந்துட்டு இருக்குது. யார் யாருடைய பினாமி இந்த எஸ்டபிள்யூஎம்எஸ் கம்பெனி லட்சம் அபராதம் பெறப்பட்ட கம்பெனி.
பசுமை தீர்ப்பாயத்துல மூணே கால் கோடிக்கு உள்ளான மாநகராட்சி அதே கம்பெனிக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு ஒப்பந்தம் விடுறான். என்ன ஒரு கேப் மாதிரித்தனமான வேலை! யாருங்க இவங்கெல்லாம்? என்னங்க நடந்துட்டு இருக்குது? எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, நான் பேசுறது எதுவும் பொய் கிடையாது. நான் என்ன நடந்துட்டு இருக்கோ நடந்துட்டு இருக்கிறதா பேசிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி மோசடி கும்பல் நம்மளுடைய அரசு நிர்வாகத்தை பிடித்து கொண்டு மோசடி பண்ணிட்டு கொண்டிருக்காங்க. எல்லாரும் மோசமானவங்க கிடையாது, நல்லவர்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி சுகாதார பிரச்சனை, சுற்றுச்சூழல் பிரச்சனை கை வைக்கும் போது அத்தனை பேர்த்துக்கும் நோய் வரும், அத்தனை பேர்த்துக்கும் பாதிக்கும், அத்தனை குழந்தைகளும் பாதிப்பாங்க, எதிர்கால தலைமுறையே இல்லாம போயிடும். முகிலன் தோழர் சொன்னது போல இன்னைக்கு வந்து ஆண்மை பிரச்சனையிலிருந்து பெண்மை பிரச்சனையிலிருந்து அந்த போய் தண்ணியை ஒண்ணுமே பண்ண முடியாது. கலர் கலரா கலர் கலரா வரும். எங்கெங்க போறது? அதாவது தண்ணீருக்கான போர் அப்படின்றது அடுத்த கட்டம். அதை சரி செய்ய வேண்டிய தலைமுறை நம்மளா, விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய தலைமுறை நம்மளா இருந்தா இனிமே வரக்கூடிய இனிமே இவர்களால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை நம்மளால தடுக்க முடியும். அனைவருக்கும் நன்றி. இங்க வந்த இந்த கூட்டத்தை சிறப்பிச்ச இங்க தலைவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. அடுத்த கட்ட மாற்றத்தை நோக்கி நாம் எல்லோரும் செல்வோம். ரெண்டு வாரத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரெண்டு வாரத்துக்குள்ள நடக்கலைன்னா அடுத்த மாற்றத்தை நாம் திரும்ப அங்க கொண்டு போய் கொட்டுறதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அனைவருக்கும் நன்றி. மிகச்சிறந்த மாற்றமாக மாறட்டும்.